வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். இப்போ பொதுவாகவே நாம் எல்லா வீட்லேயுமே தினசரி காலண்டர், மாத காலண்டர் இருக்கும், வருட காலண்டர் இருக்கும், தினசரி காலண்டர். இந்த தினசரி காலண்டரை நிறைய பேர் பார்ப்பாங்க. அதில் வந்து பல நல்ல செய்திகள், அன்றைய நாள் என்ன திதி, என்ன நட்சத்திரம், என்ன ராசி, அப்புறம் நல்ல நேரம், குளிகை, யமகண்டம், ராகு காலம், இது மாதிரி எல்லா தகவலும் அந்த தினசரி காலண்டரில் இருக்கும். நிறைய பேர் அதை பயன்படுத்துவாங்க, அதை பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் அடுத்த நாள் காலைல அந்த நிறைய தகவல் கொடுத்த அந்த பக்கத்தை கிழிச்சி போட்டுருவாங்க. இருந்தாலும் அந்த காலண்டர் மறுநாள் அடுத்த நாளுக்கு உண்டான தகவல்களை கரெக்டாக கொடுக்கும். இப்போ அப்படிதான் வாழ்க்கையில் வந்து மனிதன் வந்து யாரோ எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணால் கூட, அவங்க நம்மளை புறக்கணித்தா கூட நம்முடைய இதை நல்லது செய்கிறத செய்துக்கிட்டே இருக்கணும். எப்படி கேலண்டர் வந்து ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு நல்ல தகவல் கொடுத்து கிழிச்சி போட்டாலும் அது பயனுள்ள தகவலை மறுபடியும் ஒவ்வொரு நாளும் மீண்டும் மீண்டும் கொடுக்குதோ, அதுமாதிரி மனிதர்களும் அவர்களால் முடிந்த உதவிகளை, நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்தால் அவங்க எப்படியா இருந்தாலும் ஏதோ ஒரு நல்ல பலனை அடைவார்கள். அதனால் எதை யாரும் மற்றவங்க நம்மளை கீழ்த்தரமான நினச்சாலோ இல்லை ரொம்ப கேவலப்படுத்தினாலோ நம்மளுடைய நிலை எப்பொழுதும் மாறுவதில்லை என்ற ஒரு உயரிய எண்ணத்தோடு நம்ம செயல்பட்டால் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பது அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.